வணக்கம் மக்களே, இதுதான் உங்க TRAVEL THANDA HISTORY VLOGS. இன்னைக்கு நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ற இடம் வந்து நாமக்கல் மேடா, ராமக்கல் மேடு.
ராமக்கல் மேடு.
அங்க இருக்க குறவன் குறத்தி ஸ்டாச்சுவை நம்ம போய் பார்க்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மலை மேலே தான் ஏறி போய் பார்க்க போகிறோம்.
ஆமா, கம்மமட்டை தாண்டி தான் போக போறோம்.
சரி வாங்க போகலாம்.
ஆமா மக்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த கம்மமட்டு வியூ காட்சி இடம் இந்த இடம் தான். காட்டுறாத என்னடா நீ
பாருங்க மக்களே, இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும்.
என்ன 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 இதை தாண்டி தான் நம்ம அங்கே ராமக்கல் மேடு போய் குறவன் குறத்தி சிலையை பார்க்க போறோம். என்ன மருசுக்கு என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு 15 பெண்டு தாண்ட வேண்டியது இருக்குது. 15 பெண்டு தாண்டினா இன்னும் மலைக்கு மேலே ஏறலாம்.
என்ன செக்கு இப்போ எங்க இருக்கு நம்ம?
மயிலம்பூ ஊசி வளையில நாம இப்போ இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா மயிலம்பூ ஊசி வளையில இருக்கும். இன்னி ஒரு 10 நிமிஷம் போக வேண்டியது இருக்கும் நம்ம அந்த ரீச் பண்றதுக்கு. செக் போஸ்ட் தாண்டணும்.
மொத்தம் அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் அங்க போறதுக்கு?
20 கிலோமீட்டரு.
மொத்தம் 20 கிலோமீட்டரு கம்பம்லேருந்து.
கார்ல போனோம்னா 10 நிமிஷம் ஆகும்,
கார்ல போனா உனக்கு 10 நிமிஷம் தான்.
20 நிமிஷம் ஆகும்.
அரை மணி நேரம், அரை மணி நேரம்.
சரிங்களா? அரை மணி நேரம்.
பைக்கில் போனால் 40 நிமிஷம் ஆகும்.
இதே பைக்ல கூட 40 நிமிஷம். சரிங்களா? நம்ம வியூ இது இங்க வந்து கம்பம்.
இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள். வியூ பாயிண்ட் நான் இது காட்டுறேன்.
இது எங்க நமக்கு கம்பம், சொர்க்க பூமி என்று அழைக்கப்படும் கம்பம். கூகுள் அடிச்சு பாருங்க நீங்க, மறைக்கப்பட்ட ஹிட்டன் பேரடைஸ்னா தேனிதே வரும் முதல்ல.
தேனி தான் வரும்.
மறைக்கப்பட்ட ஹிட்டன் பேரடைஸ் எங்க ஊரு.
இவர் தான் நம்ம கேமராமேன்.
ஆமா, அவர்தான் நம்ம கேமராமேன்.
சரி,
ஒரு வணக்கத்தை போடுங்க அவருக்கு.
உங்க பேரை சொல்லுங்க.
ஐய் அப்படி எப்படி
என் பேர் சேக் முகமது.
மக்களே வாங்க, நம்ம போய் மேல
வாங்க போவோம்.
வாங்க நம்ம போகலாம்.
போய் பார்ப்போம். ஆமா, எதுல வந்திருக்கோம் பாருங்க
இருக்கிற ஆன்ஸ் மெட்ரிக் ஹை ஸ்கூல்.
மக்களே. இப்போ வாரப்ப என்ன செஞ்சோம்னா, ஊரில் எங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டாரு.
வாங்க காய்ஸ், எப்படி இருக்கீங்க?
அவங்கள அவங்களுக்கு காற்று இன்ட்ரடியூஸ் பண்றோம். இதான் இங்க வராரு பாருங்க.
வாங்க. இவர் நம்ம சின்ராசு
இவர் வந்து சுப்பிரமணி, சுப்பிரமணி வைப்போம்.
சுப்பிரமணி அவர்.
இவர் வந்து சுப்பிரமணி.
வாங்க இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போவோம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க.
வாங்க எல்லாம் ஓடுறேன், ஓடாதீங்க, வாங்க வாங்க கைஸ்.
பாருங்க, அவர் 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 ஏறாரு பாருங்க.
இவர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கைஸ்.
அவர் பேரு சின்ராஸ் வச்சிருவோம். அவர் பேரு சின்ராஸ்.
வாங்க வாழைப்பழத்தை கொஞ்சம் கொடுங்க. இதெல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம பேம்பு ஃபாரஸ்ட்குள்ளே போக போகிறோம். இதான் பேம்பு ஃபாரஸ்ட் பாருங்க. நல்லா இங்கே எல்லாம் போர்டே போட்டிருக்காங்க பாருங்க.
மரம்லாம் நிறையா இருக்கு உண்மையாவே.
குப்பையை கொட்டாதீங்கன்னா இங்கே தான் மக்கள் வந்து குப்பையை கொட்டுவாங்க.
ஆமா, வார வழியில அந்த கீழே மட்டும் குப்பை நிறையா இருந்துச்சு. என்னதே சொன்னாலும் குப்பை போட தான் செய்றாங்க. என்ன செய்ய, என்ன செய்ய? அதை பத்தி நீ என்ன நினைக்கிற? குப்பை போடுறது தப்பா தப்பு இல்லையா?
நம்ம சொல்றது தப்பா இருக்காது, இருந்தாலும் சொல்ற போடாதீங்க.
ஆ ஆமா.
வனத்தை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. கேரளா வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் முக்கியமான இடம்.
கேரளா இருந்தாலே மழை இருக்கும். எங்கள் ஊருக்கு தேனி மாவட்டத்துக்கு முக்கியமாக இருக்கும்.
மரம் நிறையா இருக்கிற இடத்துலயே மழை பொழிவு அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம வந்து குப்பை போட்டு தமிழ்நாடு பூரா வீணாக்கிட்டோம்.
ஆமாம்,
கேரளா பார்த்தீங்கன்னா சுத்தமான இடம் வச்சுருக்காங்க.
ஊருக்குள்ள மட்டும் இருக்கிறத விட இங்க மலை பகுதியில குப்பை நிறையா இருக்கு.
நம்ம வந்து நம்ம ஊரில் அவ்வளோ கிடையாது வளங்கள்.
ஆமா.
கேரளா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வளங்கள் தான். அதனால தான் அங்கே கேரளாவுக்கு போகிறோம்.
ம்
போயிட்டு அங்கே போய் நாங்கள் குருவன் குரத்தி ஃபோட்டோ எடுத்துட்டு
நம்ம ஒரு அடர்ந்த ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கோம்.
ம்
உங்களுக்கு அந்த எங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போடுறோம்.
ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க மர்சுக்கு இந்த குப்பையை பத்தி?
அதை எல்லாமே நம்ம சேக் சொல்லிட்டார்ல, இன்னமும் நம்ம என்ன சொல்லாரு.
ஆமா, தயவு செய்து குப்பை யாரும் போடாதீங்க.
குப்பை யாரும் போடாதீர்கள்.
குப்பையே குப்பை தொட்டில போடுங்க. வாங்க நம்ம மேலே போவோம் மறுபடியும்.
இவ்வளோ பெரிய கஷ்டம் தாண்டி வந்திருக்கோம் காய்ஸ். வாங்க, செக் போஸ்ட் இருக்கு, இதையும் தாண்டி நாங்கள் உள்ள வந்திருக்கோம்.
3 பேர் வந்தோம்.
மனசா படம் அடிச்சிருப்பாங்க, பிடிச்சிருவாங்க.
மசூத் வந்து ஹெல்மெட்டை போட்டு போயிட்டாரு. நாங்கள் வந்து நடந்து வந்துட்டோம்.
நாங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் காய்ஸ்.
எப்படியோ பொழைச்சு வந்துட்டோம்.
ஓகே, வந்தாச்சு.
இப்போ இருக்கிறது இடுக்கி டிஸ்ட்ரிக்கு.
இனிமேல் நாங்கள் போவோம். இருக்குல்ல
இதுக்குள்ள இருந்ததே எத்தனை கிலோமீட்டர் மர்சுக்கு? 5 கிலோமீட்டர் போனோம். சரி வாங்க போவோம், நம்ம போய் அங்கே போய் பார்ப்போம்.
5 கிலோமீட்டர்ஸ். சரி வாங்க போவோம் காய்ஸ். கேரளாக்குள்ள வந்துட்டோம் காய்ஸ். பார்த்தீங்கன்னா சைடில் பூரா ஏலக்காய் செடி தான் காய்ஸ். ஏலக்காய் செடி தான். ஏலக்காய் பாருங்க, இது பூரா ஏலக்காய் தான். பூரா ஏலக்காய் செடி. இது ஏலக்காய் வாடை அப்படியே அடிக்குது காய்ஸ்.
முக்காவாசி வீடெல்லாம் ஒயிட் அண்ட் ப்ரௌன்ல தான் இருக்கும் guys.
வாங்க
எல்லாமே பள்ளம் பள்ளமா இருக்கும் வீடெல்லாம்.
வேற இல்லை மாதிரி
பாருங்க எப்படி மரத்துல செஞ்சு எப்படி இருக்காங்க பாருங்க.
வாங்க, மரத்திலே செஞ்சு வச்சிருக்காங்க காய்ஸ். வாங்க. பட் அதான் இடத்துக்கு வரோம், நீங்க மிஸ் பண்ண போறீங்க. நாங்கள் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இங்க குளிரவும் செய்யும், வெயில் அடிக்கும் guys.
குளிருது காய்ஸ். பாருங்க, பாத்தீங்களா? அப்படி இருக்கு பாருங்க. பூக்கள் அழகா இருக்கு காய்ஸ்.
இறக்கம் எல்லாம் பாருங்க
வேற மாதிரி வேற மாதிரி.
தமிழ்நாடு
கைஸ். இங்க குப்பையை கூட எப்படி கொட்டுறாங்க தெரியுமா கைஸ்?
அதாவது ஒரு பக்கெட் மாதிரி வச்சுக்கிறாங்க, அதுக்கு சின்ன ஓட்டை தான் இருக்கு, அதுக்குள்ள கொட்டுற மாதிரி வேற லெவல் ஐடியா.
சோடா பார்த்த பக்கெட் நாங்க
கேரளா ரோட்லயே சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். பாருங்க கைஸ், ரோட பாருங்க எப்படி.
இலைய போட்டு சாப்பிடலாம்.
போயிட்டாரா? பாய் பாய்.
பாய் பாய். நம்ம எங்க போறோம்னா சேக்க அவரை விட்டுட்டு போயிட்டோம் கைஸ். சேக்கை விட்டுட்டு போயிட்டோம். சேக்க ஓடி வருவாரு. பாருங்க எவ்வளவு தூரம் போயிட்டோம் நாங்க கைஸ். அந்த காத்தாடியை பாருங்க. இங்க மசூதி இருக்கு, மசூதியை பாருங்க. ஏ முன்னாடி போ, முன்னாடி போ, காத்தாடி பாப்போம். முன்னாடி போ, என் காத்தாடி இருக்கு. நிப்பாட்டு. பாருங்க கைஸ், காய்ஸ் ஃபோன் அடிச்சு கூப்பிடுறேன் காய்ஸ், அழுகிறேன் காய்ஸ். பாருங்க இந்த யானை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
அதான் அவனை விட்டு போயிடுவோமா?
பாருங்க காய்ஸ், அழுகிறேன் காய்ஸ்.
என்ன செக்கு
ஃபோன்லாம் போடுறேன் காய்ஸ்.
பயந்துட்டேன்டா, நீங்க வேற ஏன்டா இப்படி?
எவ்வளோ பெரிய பல்ல இறங்கி.
ஒரு 300 மீட்டரை சேவ் பண்ணலாம்னு வச்சோம் காய்ஸ். கடைசியா சஞ்சய் டிரைவிங்கை பாருங்க, வண்டியே ஓட தெரியல காய்ஸ் அவனுக்கு.
மலைக்கு முன்னே இருக்குமா இருக்கு. ஐயோ
பாருங்க காய்ஸ், கேரளாவில் ஏதாவது இடம் வாங்கணும்னு வச்சிங்கன்னா இங்கே வாங்க, ஃபார் சேல் போட்டுக்கோங்க. பாருங்க
மூச்சு அடைக்குது காய்ஸ். ஏற முடியல, மலைக்கு முன்னேற மாதிரி இருக்கு.
ஏற முடியல காய்ஸ். அந்த லூசு பையன் சொகுசா பைக்கில் ஏறி போயிட்டான்.
தொண்டெல்லாம் தட்டு.
எங்கள் ரெண்டு பேத்தையும் நடக்க விட்டேன் காய்ஸ். பாருங்க ஒரு அங்கிள் சிக்ஸ் பேக்ஸை காட்டி நிற்கிறாரு. சூரிய வெளிச்சத்தை கூட பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில.
எந்த போனோம்?
அவன் எங்கே போனேன்னு தெரியலையே.
இறக்கமா இருக்கு. நல்லா தான் பேசுறாங்க பசங்க, நல்லா கியூட்டா பேச.
சின்ன பையன் கிட்ட கிரிக்கெட் விளையாடலான்னு கேட்டா என்ன என்ன கேட்டா அது அப்படின்னா
அசிங்கப்படுத்தி விட்டாங்க காய்ஸ். கழிக்காம வரான்னு கேட்டோம், விளையாட போகிறோம்,
விளையாடவா?
விளையாட வரான்னு கேட்டதுக்கு நோன்ட்டானுங்க பொசுக்குன்னு. அசிங்கமா போச்சு.
அப்படியே அசிங்கமாக போச்சு.
கேரளால வந்து சின்ன பையன் கிட்ட அசிங்கப்பட்டான். என்ன செய்ய,
இதெல்லாம் சொல்லு.
இது ஒரு ஏத்தமாயோ வருஷக்கோ வந்துருச்சே.
மேப் பாருங்க, கரெக்டாக வழி கரெக்டாக போகிறோமான்னு பாருடா.
மேப் காட்டுல ஏன் மனுஷங்க நம்மளே ஏச்சும் பள்ளத்துக்குள்ள விழுந்து மஞ்சமல் பாயசம் மாறிடுவோமா?
சஞ்சய் விட்டுருவோம். சுபாஷே சுபாஷே சஞ்சய் சஞ்சய்
ஏய் எங்கிட்டா?
இதான் போக முடியாது.
ஸ்ட்ரைட் தான், ஸ்ட்ரைட் தான்.
அடே தேவையில்லாம
அந்த ரேஸ். ஐயோ
ஒரு 300 மீட்டர் சேவ் பண்ணிருக்கு மர்சுக்கு.
தேவையில்லாம
ராங் ரூட்ல வந்துட்டாரு. என்ன செய்ய,
டேய் இப்போ இதுக்கே அது உங்க பெட்ரோல்லாம் கையாக இருக்குங்கடா.
போடுதெல்லாம் பெட்ரோல்.
நீ போறப்ப பெட்ரோல் வேற போடணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு கைஸ், கேரளா உண்மையாவே சூப்பரான ஸ்ட்ரீட்டு.
நீ நாடா பைக்ல வந்து நடந்துக்கிட்டா தெரியும் அவ்வளவு போய் மேடெல்லாம் இருக்கு.
உண்மையானது. வந்தீங்கன்னா சேஃபா வாங்க
ஏய் போட்டு காலை பீஸ் பார்த்து கத்தி வந்து பைக்ல
பாருங்க கைஸ், பள்ளத்துலாம் வீடு இருக்கு பாருங்க.
கைஸ். இந்த பெண்ணில் ஏறுறப்ப இங்க வருங்க, வேற மாதிரி இருக்கு. மேல காற்றாலை இருக்கு. காற்றாலை காற்றாலை சரி
காட்டுல
என்ன செக், என்ன நினைக்கிறீங்க ஓடி வந்ததை வச்சு சொல்லுங்க.
பாருங்க உடும்பு பாருங்க கைஸ், உடும்பு
உடும்பா உடும்பா அது கைஸ், ஒரு உடும்பே பார்த்தான்.
ஆமா, உடும்பு உடும்புதான்.
அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல, அது கொஞ்சம் ஓவரா எக்ஸைட் ஆயிடுச்சு.
உடும்பு முடியாது,
சாரி.
கைகால பிடிச்சி வச்சுக்கவே
காலையிலே காய்ஸ் மழை பெஞ்சிச்சு கேரளாவில், செழிப்பா இருக்கு காய்ஸ்.
உடும்பு எப்படி அப்ப விடுமா பிடிச்சிச்சா?
அது பிடிச்சுனா அதுக்கு வந்து உப்பு ஏதோ போடுவாங்களா?
உப்பு போட்டு என்ன செய்வாங்க?
பாத்துக்கோங்க, அப்ப மர்சூக் வந்து எல்லாத்துக்கும் ரெடியாவே வந்திருக்காரு.
போட்டா அப்படியே
ஆனா உப்பு பாக்கெட் இல்லையா கையில.
வேர்வைதான், வேர்வை சிந்தி
சில கையில கேஸ் இல்ல காய்ஸ், காசும் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா வந்திருக்கு.
பாருங்க.
ஜிபேல மட்டுமே காசு வச்சிருக்கோம்.
வந்தாச்சு வழி வரல.
கைஸ் ஃபைனலா வந்துட்டோம்.
ஏய் ஏய் எங்கடி இங்கிட்டு போனோம் இங்கிட்டு போனோம் தெரியல.
அப்படியே
என்ன மழை அதை காட்டு.
கேப்போம் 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 கேப்போம்.
போயா போயா, கரெக்ட், நம்ம கரெக்டா
இல்ல இதுக்கு மேல போனடா.
இல்லையா? ரோடு அங்கதான் காட்டுது, மேப் அங்கதான் காட்டுது.
ஆமாண்டா, இதுக்கு மேல தான் போனோம்.
இங்க போறது இந்த சைடு போகணுமா?
ஏன்னா
இதெல்லாம் வண்டி வீட்டுக்கே போயிடணும்.
ரோடு தெரியாம கஷ்டப்படுறோம் கேரளாக்குள்ள.
பாரு பாரு மேப்ல பாரு.
மேப் இப்படிதான் காட்டுறானா?
ஸ்ட்ரெயிட்டா
தாத்தா எப்ப தாத்தா கேளு.
இறங்குடா.
தாத்தா இப்படி எப்படி போனோம்? இப்படியே போனோம்.
இந்த ரோடா இது?
குரோடு குரத்தி
ஸ்டாச்சு சிலை பாக்க.
அதுதான்டா சொல்லி.
Thanks தாத்தா.
தாத்தா தான் வழிகாட்டினாரு.
தாத்தா தான் வழி காட்டியிருக்காரு. தாத்தாவுக்கு ஒரு thanks சொல்லிருக்கேன்.
தாத்தாக்கு ஒரு சின்ன ட்ரீட் வைப்போமா?
ஆமா,
வீடியோ வீடியோ
தாத்தா ஒரு வீடியோ நாயங்க.
தாத்தா thanks.
மிக்க நன்றி தாத்தா.
எப்படி போ எப்படி போ அப்படி சைட்ல இரு.
என்ன மனுஷங்க, நான் ஓட்டவா?
வேண்டாம், வந்த பின்னாடி என்ன ஓட்ட போற நீ?
யாரோ கூப்பிடுறாங்க,
யாருப்பா?
தெரியல.
ஆ
லெஃப்டாவா போட்டிருக்கு.
வந்தா கரெக்டாக வண்டி வண்டி வர வண்டி
இறங்கிடுவோமா?
கைஸ் வேற மாதிரி இருக்கு. இதுக்கு மேல வண்டி போகாத மாதிரி தெரியுது. நம்ம நடந்து போயிடும். ஆமா கைஸ், ஃபைனலா பிளேஸுக்கு வந்துட்டோம். என்ன சேக்கு, என்ன நினைக்கிறா அவ?
இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு ஒருத்தர் நினைக்கிறேன் அவ்வளவுதான்.
அது சேக்கு பாவுங்க, நான் வண்டி முன்னாடி வந்துட்டேன். அவன் ரெண்டு பேர்த்தையும் சைஸ் இறக்கி விட்டுட்டு. என்ன சேக்கு, என்னைய பத்தி தப்பா நினைக்காத சேக்கு.
ஒண்ணுமில்ல, இறங்குடாண்டே வாய் சொன்னியா, நம்பி இறங்கணும்.
நான் எவ்வளோ இல்லை சேக்கு, எவ்வளோ மேடு இருக்கு, எவ்வளோ மேடு இருக்குன்னு நான் பார்க்க வந்தேன்.
சதி பண்ணி விட்டியாங்க, சதி பண்ணி விட்டியான். சரி
ஒரு 2 மீட்டர் 200 மீட்டர் இருக்குமா அந்த தான் ஓடி வந்தது.
ஆ
200 மீட்டர் ஓடிலாம் வரல, நின்று நின்று தான் வந்தாங்க.
ஆமா ஓடுதான்.
மர்சூக்கு பைக் எடுத்து போய் லிப்பால போயிட்டாரு.
நான் கடையில இருக்கடே,
கடை இருக்கு, ஐஸ் சாப்பிட்றாங்க.
சாப்பிடுவோமா?
ஆனா குளிர்து எப்படி ஐஸ் சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
வியூ பண்ணி வியூ பண்றேன் வியூ பண்ண.
பாருங்க கைஸ், பின்னாடி எப்படி இருக்குன்னு, வேற மாதிரி இருக்கு. 25 ரூபாயா? 25 ரூபா டிக்கெட் காய்ஸ். காசோட வாங்க. எங்களுக்கெல்லாம் அது தச்சயமா வந்த உண்மையா தெரியாது டிக்கெட். என்ன மர்சூக்கு கேட்ட 50 60 70 ரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மர்சூக்கு வந்து பாய் காசு 5 ரூபா போட்டாரு, ஜிபே போட்டாரு. கேமராமேன் வந்து ஐஸ் வாங்கி தருவாரு சொல்லியிருக்காரு.
இப்போ போகும்போது
எப்படி நல்லா இருக்கு.
25 கிலோமீட்டர் தாண்டி சேவல் எல்லாமே வச்சிருப்பாரு. இது வந்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலான ஸ்டாச்சு.
அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட ஏதோ குச்சி விளையாடுற மாதிரி இருக்கு. அது ரொம்ப அழகா இருக்கு.
நிறைய ஃபாரினர்ஸ்லாம் உள்ள பார்க்க அப்படி
அடுத்து நம்ம போக போற இடம் வந்து
அந்த மலை அடிவாரம்
அதையும் மாங்காயும்
ஸ்கேன் பண்ணு.
மிளகா பொடி போட்டேன் தம்பி.
அதாவது அண்ணாச்சி பழம் சாப்பிடலான்னு வந்தோம். அண்ணாச்சி பழம் வந்து 50 ரூபா. உண்மையாகவே அதுக்கு ஒர்த்து தான், சூப்பராக இருக்கும்.
நெட்டு ஸ்லோவாக இருக்கும்.
வந்தால் பாட்டி கிடைக்குவாங்க. சும்மா வேற லெவலு. அவருக்கு எப்படி இருக்கு?
என்ன இருக்கா?
வாங்க, எல்லாமே 50 ரூபா தான். சூப்பராக இருக்கும். அப்படியே அப்படியே ஃபோட்டோ அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டையெல்லாம் ரசிச்சுட்டு இப்போ அந்த ஈகிள் இருக்க பிளேஸுக்கு போக போகிறோம். இதாக இருக்குது, இதாக இருக்குது.
அதுதான் tower,
Eagle tower, eagle tower.
eagle tower, eagle is coming.
Eagle is coming.
ஒரு பாட்டை போட்டுறாங்க.
Vikram, Vikram sir மாதிரி. The eagle is back.
Eagle மேலே டவர், ஈகிள் மேலே டவர் இருக்கு. கீழே வந்து யானை இருக்கு.
Once upon
Once upon a time. கை குடுறா சரி. வாங்க போவோம்.
பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணாலே உடனே போகும். இருந்தாலும் நம்மளுடைய விட்டுருவாங்க.
சரி, ஏதோ தனியாக பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்தாச்சு. அதாவது இது ஒரு மரத்தில் ஒரு கழுகை உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, அப்படிதான் வச்சுருக்காங்க. அந்த கழுகு வாயில ஒரு ஃபிஷ் இருக்கு, மீன் இருக்கு. உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போக போகிறோம். உள்ள நல்லா இருக்கு கைஸ், உள்ள வேற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கு.
இது ஒரிஜினல் மரமா என்னன்னு தெரியல,
காங்கிரீட் தான், மரம் மாதிரி இங்கே காங்கிரீட்.
ஆனால் ஒரிஜினல் மாதிரி பண்ணிருக்காங்க. தமிழ்ல ஏதோ எழுதியிருக்காங்க, சுவர்களில் எழுதவோ அல்லது வரையவோ அனுமதிக்கப்படவில்லை. அதாவது இதே தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா இந்நேரம் லவர்ஸ் ஜோடிலாம் வந்து ஹார்ட் போட விளையாட ஏதாவது சேக்கு மாதிரி யாரெல்லாம் வந்து செஞ்சிருவானுங்க. அதனால கேரளாக்காரங்க முன்ன கூடியவும் இந்த ஹார்ட்டு போடுறது, பேர் எழுதுறது இதெல்லாம் வேணாம்ட்டாங்க.
கேமரா பார்த்த ஒரு செலிபிரிட்டி.
நல்லா படி மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. சூப்பராக செஞ்சுருக்காங்க. மேலே 6 அடிக்கு 7 அடியெல்லாம் இருந்தால் மேலே தட்டு முடிஞ்சுதான் ஆகும்.
வியூ பாயிண்ட்
உண்மையாகவே நல்லா இருக்கும். கடைசியாக வந்துட்டான்.
பேட்டா காட்டுறா.
வர மாதிரி இருக்கு. இதுதான் இந்த ஃபிஷ். அதாவது கைஸ், ஒரு என்னென்ன நடந்துச்சு ஒரு பிரச்சனை.
வயசுல தான் கைஸ்.
நாங்கள் போகிறப்ப யாருமே இல்லை அங்கே. என்ன மருத்துவக்கு நம்ம ஏறுறப்ப அங்கே யாருமே இல்லை.
ஐசம்மா. ஆமா,
ஆனால் நாங்கள் ஏறி போய் முடிக்க கூட இல்லை.
பார்த்தா
அந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு காட்டுறோம், படபடன்னு ஓமன
டோரிஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
மூணு எங்க
குட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ஒரு மன குளிர்ச்சி. அது கேமராமேன் வெக்கப்பட்டு கீழே போயிட்டாரு.
சாப்பாடு போறதுக்கு இருக்குல்ல.
அதனால அந்த இடத்துல நான் ஹேண்டில் பண்ண வேண்டியது
நான் இல்லை guys, நம்மளாலே பொம்பளை அந்த மாரி போவோம் போவோம்ட்டியா.
கைஸ். அது நம்மளுக்கு புது இடம்னால கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. அண்ணாச்சி பழம் முடிச்சுட்டு ஒரு ஐஸு
தம்பி 30 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 3.
ம் வெண்ணிலா வெண்ணிலா
என்ன வேணா நான் 3 ஐசம்மா.
எவ்வளோ எவ்வளோ எடுத்து வந்துருக்காரு?
30 ரூபா. நான் 3 நான் 30 வெண்ணிலா.
நல்லா ஸ்பான்சர் பண்ணுறாரு. இனிமேல் எல்லா இடத்துக்கும் விருதை கூட்ட போகணும்.
இது அந்த ஸ்பாட்
இப்போ டெக்னாலஜி எல்லா இடத்துலையும் வளர்ந்ததுலேருந்து எல்லா இடத்துக்கும் போனால் ஜிபே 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 தான், ஜிபே தான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
கையில கேஷ் இருக்கு, ஆனா கிழிஞ்சு வச்சு
என்னடா சேக்கு? ஆனால் சேக்கு வந்து மதுரையில் படிக்கிறாரா, ஆனால் அவர்கிட்ட ஜிபே இல்லை. எப்படி அங்கே சமாளிக்கிறான்னு கேட்டால் சொல்லுங்க சேக்கு, எப்படி?
கூட எங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் போட்டு அனுப்பிச்சு விட்டுற போறாங்க கைஸ். போட்டு எடுத்து அனுப்பிச்சு விட்டு யூஆர் அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சு விட போறாங்க.
ஐஸ் வந்துருச்சு. என்ன ஃப்ளேவரு?
வெண்ணிலா
ஜஸ்ட் கம்பத்துக்கு கிளம்பியாச்சு. வாங்க, ஐஸு உண்மையாகவே நல்லா இருக்கு. வெண்ணிலா ஐஸு 30 ரூபாய்க்கு ஒருத்தா சேக்கு, 30 ரூபாய்க்கு ஒருத்து தான். தனிமையா இனிமையா சாப்பிட்டு ரசிச்சு வராரு. எப்படி இருக்கு ஐஸ் சொல்லுங்க.
அருமையா இருக்கு.
அடிக்கிற குளிருக்கு ஐஸ் சாப்பிட்றப்ப நல்லாவே இருக்கு வாய்ஸ்.
ஆனா அது தெரியலங்க. அது வந்து அது எப்படின்னா வெயிலும் அடிக்குதா குளிரும் அடிக்குது. அந்த வெயில் வந்து குளிர் சமாளிச்சிருது. என்ன சேக்கு? அதுல வந்து இந்த அண்ணாச்சி.
வெயில் இல்லைன்னா இருக்க முடியாது, இந்த உள்ள சொட்டு இல்லாம இருக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, உண்மையாவே நல்லா இருக்கு ஐஸ், உண்மையாக டேஸ்டா இருக்கு.
அப்படியே காமிச்சிடுவா, வியூ காமிச்சு முன்னாடி மலை
எனவே மக்களே, இது மாதிரி உங்களுக்கு நிறைய இடத்துக்கு போய் வீக்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு, என்னாலேயும் என் டீமாலேயும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அது எங்களால் பண்ணி முடிச்சு தரோம்.
பைக்கு
ஐஸ் ஒழுகுது guys. இது என்ன எப்படி உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கு. வேற மாதிரி வேற மாதிரி.
வந்து போகுது இந்த காதலு.
காதலுன்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க,
தப்பு குறைஞ்சா
கண்ணாமூச்சி
இங்க ஆணு பெண்ணுமே
காணாம போச்சு. காதல் இல்ல தற்கொலை இல்ல குறைஞ்சே போச்சு.
உண்மை காதலே இங்க இல்ல சித்தப்பு.
என்னடா உலகம்,
இது எத்தனை நரகம்? காதலே போ, இது யார் விட்ட சாவம்?
காதல்னு சொல்லுறாங்க அனைவரும்.
கைஸ் எப்படியோ முடிச்சுட்டு இப்போ கேரளா பார்டர் தாண்டி வந்தாச்சு. அதான் கேரளா பார்டர் தான் பார்த்து பார்டர் கேரளா பார்டர்.
இதே கம்பம் டு கம்பமெட்டு கேரளா பார்டர்.
கம்பம் அங்கிட்ட கேரளா.
ஆமாம், இப்போ நாங்கள் அப்படியே எங்கே வரோம்னா எங்கள் ஊருக்கு கம்பத்துக்கு போகிறோம்.
அவர் நல்லவர் தான். அவரை கெடுத்ததும் இந்த சோசியல் மீடியா தான். அப்போ சோசியல் மீடியா அவ்வளோ இல்லை. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குரங்கு குரத்தி ஸ்டாச்சுலாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு.
வெற்றிகரமாக சென்று வந்தாச்சு.
வெற்றிகரமாக எதுவும் முடிச்சாச்சு. பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ட்ரிப்பாக இருந்துச்சு.
இது கண்டிப்பாக உங்களுக்கு ஜாலியாக இருந்திருக்கும் நம்புகிறோம். நிறைய ஒரு fun இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் வெறும் 3 பேர் தான் போனோம். நீங்கள் நிறையா பேரோட போங்க, நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஆமாம், உண்மையாகவே போங்க, நல்லா இருக்கும்.
நல்லா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆமாம், தம்பிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சேனலை பற்றி?
அந்த யூடியூப் சேனல் நல்லா வளர்றதுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி மக்களே.
நன்றி.